மேலும் நண்பர்கள் குழுவான கனகராஜ் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எங்களது பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது தீர்ப்புக்குள் நுழைகிறேன். மிக அற்புதமாக இரண்டு அணிகளும் பேசியிருக்கிறார்கள். நட்பு என்ற அணியிலும் உறவை என்ற அணியிலும் அவரவர்கள் அணிக்கு தகுந்தவாறு இங்கே பேசியிருக்கிறார்கள். ராமனின் நட்பு யாரு? குகன், ஜடாயு, வீடணன், சுக்ரீவன். ராமனின் உறவு யார் என்று கேட்டால் அவர்களுடைய பெற்றோர் தசரதன், அவர் மூன்று சிற்றன்னைகள், அடுத்தபடியாக சகோதரர்கள் லட்சுமணன், சத்ருகன், அடுத்தபடியாக பரதன், அவருடைய உறவு அதாவது மனைவி சீதை, இவர்களெல்லாம் உறவு என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இரண்டு பேர் இருக்கிறார்கள், நட்பு உறவு. இது இவர்கள் ராமனின் நிலைத்த புகழுக்கு யார் காரணம்? முதல்ல ராமருக்கு எது பெருமை என்று கேட்டால், ராமருக்கு முதல் முதல்ல ராமரின் வெற்றி எது என்றால் சாதாரண கௌசிக மன்னனை ராஜரிசியாக்கிய பெருமை. அந்த ரிஷியாகணும்னு நினைக்கிறாரு, வசிஷ்டர் போல நானும் ரிஷியாகணும்னு நினைக்கிறாரு. அதற்கு அரக்கிகள் இடையூறு செய்கிறார்கள். அந்த அரக்கிகளை வதம் செய்வது யார் என்று கேட்டால் ராமர். ராமரால்தான் ராஜரிஷி பட்டம் கிடைச்சது விஸ்வாமித்திரருக்கு. அப்ப அதற்கு உறுதுணையாக இருந்தது அந்த நிலைத்த புகழுக்கு காட்டிலே பாலிய வயதுல காவல் புரிந்தது யார் என்று கேட்டால் லட்சுமணன் என்ற உறவு. அதே போல அந்த பக்கம் ராமனுக்கு, அதாவது உறவு வீட்டை விட்டு துரத்துறப்ப அந்த வீட்டை விட்டு துரத்திய உறவுக்கு பின்னாடி அந்த நாட்டையே தன்னிடம் கொடுத்த ஒரு நட்பு குகன். குகனால நட்பினால ராமனுக்கு நிலைத்த புகழ் கிடைச்சது. இன்னும் சற்று மேலே போனா அனுமன் வந்து உங்க சொன்னாங்க, ஆசிரியர் செல்வலட்சுமி சொன்னாங்க, ராம் தசரதன் மைந்தனாக இருந்து விட்டோம், அனுமனால் நாங்கள் மீட்டு விட்டோம் என்று சொன்னார்கள். அப்ப அந்த நட்பால போன உயிர் திரும்ப வந்துச்சு என்று சொன்னார்கள். இந்த பக்கம் எடுத்துக்கொண்டோம்னா உறவுல ராமன் ஒரு இடத்துல சீதையை பிரிந்து மிகவும் துன்பப்பட்டு அந்த இடத்துல உயிர் மாய்த்துக் கொள்ள நினைக்கும் பொழுது லட்சுமணன் போன உயிரை காப்பாற்றினார். அப்ப நட்பும் உயிரை காப்பாற்றிருக்கு. அங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லட்சுமணனும் அண்ணன் உயிரை காப்பாத்திருக்கு, உறவு காப்பாத்திருக்கு, நட்பும் காப்பாத்தி இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேல போனா ஆஹ் அதாவது போர்க்களத்துல நட்புகள் உதவி செய்தது. அனுமன் உதவி செய்தார், சுக்ரீவன் உதவி செய்தார், வீடணன் உதவி செய்தார். இந்த நட்புகளை உறவுகள், அதாவது நால்வரோடு ஐவரானோம், ஐவரோடு அறுவரானோம், அறுவரோடு எழுவரானோம் என்று நட்பையே உறவுகளாக மாற்றியது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உறவு, அதாவது லட்சுமணன் வந்து நிறைவு வரைக்கும் பதினாலு வருடங்கள் தூங்காமல் இருந்தார். அவருக்காக பல தியாகங்களை செய்தார் லட்சுமணன். அதே போல பரதன் வந்து காட்டிற்கு அண்ணன் போனார். அதே போலயே நாட்டிலேயே அண்ணன் எப்படி வாழ்கிறாரோ அதே போல நாட்டில ராமரின் பாதத்தை அவருடைய ராஜா அமரக்கூடிய ராமர் அமரக்கூடிய அந்த இருக்கையில வைத்து பாதத்துக்கு பூஜை செய்து அண்ணன் வரவில்லை என்றால் நான் தீ குளிப்பேன் என்று சொன்னார். அப்ப இது எங்க இருக்கு? ராமருடைய நிலைத்த புகழுக்கு காரணமாக இருந்தது உறவும் காரணமாக இருக்கு, நட்பும் காரணமாக இருக்கு, ரெண்டும் சமமாக இருக்கு. இப்படி சொன்னா பட்டிமன்றம் தீர்ப்பு வழங்கினா மக்களுக்கு ஒருவித அச்சமும் ஒருவித முகசுளிப்பும் ஏற்படும். ஆகையால் இந்த தலைப்புல சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று உங்கள் சிந்தனைக்கு இன்னொரு கூடுதல் செய்தியை உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். சீதை எல்லாருக்கும் தெரியும். மனைவி ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் மனைவி என்பவர் இருப்பார். ராமனுக்கும் மனைவி இருந்தார். அந்த மனைவி எப்படின்னா எவராலும் தூக்க முடியாத வில் சிவதனுசுவை சீதையுமே தூக்கி இருக்கிறார். எப்படின்னா ஆஹ் சிவபெருமானை நினைத்தால் அந்த ராமர் தூக்கிய வில்லை வந்து சீதா பிராட்டியை தூக்கி இருக்கிறார். அவ்வளவு வலிமை, ராமனுக்கு இணையான வலிமை சீதா பிராட்டிக்கு இருந்திருக்கு. அப்ப ராவணனை தூக்கி போகும்போது சீதா பிராட்டிக்கு ராவணனை அழிக்கக்கூடிய வல்லமை இருந்து, ஆனா நான் என்னுடைய கணவர் வரணும், ராமனின் வில்லுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி ராமனுக்கு பெருமை சேர்த்தார். அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று ராமனுக்கு பெருமை சேர்த்தது ஒண்ணு. அடுத்தபடியாக தீக்குளிக்க சொன்னார் ராமன், அவர் செத்து போல் சொன்னாரு. உடனடியாக இவர்கள் சொன்னது போல தீக்குளித்தார். தீக்குளிக்கும் பொழுது கற்பு தீ என்ன வச்சு அக்னி தேவனையே சுட்டது. அக்னி தேவன் ராமனின் காலில் வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கரைந்தார் இல்லையா? அப்ப இந்த இடத்துல சீதா பிராட்டினால ராமனுக்கு கூடுதல் புகழ் கிடைச்சிருக்கு. இதோட விடல, அரசவைக்கு போறாரு. ஒரு மனிதனுக்கு எது பெருமை என்று கேட்டால், மனைவி மிக சரியாக அமைந்தால் அந்த தலைவன், குடும்ப தலைவன் சமுதாயத்துல ஏறு போல் பீடு நடை. எப்படி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, புகழ் புரிந்த இல்லில்லார்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை என்று. மனைவி சரியாக இருந்தால் மிகப்பெரிய வீர நடை நடப்பார்களாம். அப்பேற்பட்ட நடையை நடக்க வேண்டுமானால் சீதை மேல ஒரு படிச்சொல்லை அரசாட்சி பண்ணும் பொழுது, ராமன் அரசவையில மன்னனாக இருக்கும் பொழுது ஒரு பழிச்சொல் வந்து விட்டது. யாரால? ராமன் ஒட்டு கேட்க போகிறார் அரசாட்சியால. ஒவ்வொரு ஊருக்கும் நடு சாமத்துல போறாரு. அப்ப ஒரு பாமர மக்கள் தெரியாம ஒரு வாய் வார்த்தை விட்டுட்டாரு. நான் என்னை என்ன ராமன் நினைச்சியா, ஓடி போன பொண்டாட்டியை திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்கு, சீதை போனா சீதை போல நான் உன்னை கூட்டிட்டு வர்றதுக்கு என்று ஒரு வார்த்தை கேட்டா. அந்த வார்த்தையை கேட்டு சொல்லாமலேயே லட்சுமணனை கூப்பிட்டு சீதை காட்டுக்கு விட்டுட்டு வந்து நிறைமாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் ராமன் சீதையை ஒரு அந்த இடத்துல கொடுமை என்றுதான் சொல்ல வேண்டும்.
நிறைமாத கர்ப்பிணியை வந்து காட்டுக்கு விட்டார். ஆனா அதற்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? பரவாயில்லை, என் ராமன் என்ன செய்தாலும் அது நன்மையாகத்தான் இருக்கும். கணவன் மீது துளி அளவு கூட கடைசி வரைக்கும் கோபமே படவில்லை. அந்த பெண்மணி சீதா பாட்டி நிறைமாத கர்ப்பிணி தன் உயிரை மாய்த்துக் கொள்ளாமல் தன் இரண்டு குழந்தைகளை தந்தை கணவர் இல்லாமல் தன்னந்தனியாக நின்று வளர்த்து அந்த ராமன் சூரிய வம்சத்தின் குலத்திற்கு லவகுசா என்ற இரண்டு குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து ராமரின் பெருமையை நிலைநாட்டினார் என்றால் இதுதான் கணவனின் புகழை நிலைநாட்டிய சீதையால் தான் ராமருக்கு நிலைத்த புகழ் கிடைத்தது. உறவினால் தான் ராமருக்கு ஒரு படி மேலாக நிலைத்த புகழ் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பினை வழங்கிய புதுப்பட்டி வாழ் கிராம பொதுமக்களுக்கு என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த புதுப்பட்டி மக்கள், இந்த கிராமம், இந்த வரதராஜ பெருமாள் திருக்கோவில் சார்பாக மிக அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதைவிட கனகராஜ் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். ஊர் மக்கள் நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இந்த ராமாயண பட்டிமண்டபத்தை சிந்தித்ததன் மூலம் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த கிராமத்திற்கு கலையாத கல்வி, குறையாத வயது, குன்றாத இளமை, கன்றாத வளமை, ஓர் கபடு பாராத நட்பு, கழு பிணி இல்லாத உடல், கழு பிணி இல்லாத உடல், தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, ஒரு துன்பமில்லா வாழ்வு, தொலையாத நிதி, கோணாத கோடு, மிகுந்த இறையருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த அனைத்து குடும்பமும் மிக செழிப்பாக இருக்க வேண்டும். ஊரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஊர் மக்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஊர் மக்கள் நல்ல பண்போடும் கலாச்சாரத்தோடும் இருக்க வேண்டும் என்று அதற்கு இந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் அருள் புரிய வேண்டும், ஸ்ரீராமர் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி அனைத்து பொதுமக்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.